வணக்கம் நண்பர்களே, நீங்கள் உங்க வாழ்க்கையை கட்டுப்பாட்டுடன் நடத்த விரும்புகிறீங்களா? உங்களிடம் வருகிற சம்பளமும் வருமானமும் எப்படியாவது ஒரு விதமாக விரயமாகி விடுகிறதா? பிழையாமல் வாழ, சிக்கனமாக இருந்தும் சிரமமின்றி வாழ நம் அனைவருக்கும் தேவையானது பண நிர்வாகம், மணி மேனேஜ்மெண்ட். இன்னைக்கு நாம் எளிய முறையில் எப்படி பணத்தை நிர்வகிப்பது, எதனால் நம்மால் சேமிக்க முடியல, நம்ம எந்த தவறுகள் தொந்தரவு செய்கின்றன, இவை எல்லாவற்றையும் விளக்கமாக பார்ப்போம். நண்பர்களே, பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே. அதனை நோக்கமற்ற பயணத்துல செலவழிக்கும் போது நாம் எதையும் சாதிக்க முடியாது. முதலில் உங்க வாழ்க்கையின் முக்கியமான நோக்கங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக உங்கள் குடும்ப நலன், உங்கள் பிள்ளைகளின் கல்வி, ஓய்வு கால வசதி, உங்களுக்கான வீடு, வாகனம், பயணம். இந்த இலக்குகள் பண நிர்வாகத்தின் அடித்தளம். உங்கள் வருமானத்தையும் செலவையும் சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அதிகபட்ச மக்கள் தங்கள் மாத வருமானம் என்ன என்பதை சரியாக அறிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களின் மாத செலவுகள் என்ன என்பதை சரியாக தெரியாமல் இருப்பார்கள். ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு செலவழிக்கிறீர்கள் என்பதை ஒரு வாரம் எழுதி பாருங்க. அதிலேயே உங்கள் தவறுகள் தெரிந்துவிடும். தேவையற்ற டேக்அவே உணவுகள், அதிகமான EMI, subscriptions நீங்க பயன்படுத்தலைனாலும் செலவழிக்கிறீர்கள். இவை அனைத்தும் மணி லீக்ஸ், நம் பணம் ஒளிந்து போகும் இடங்கள். 50-30-20 விதி பண நிர்வாகத்தின் சுலபமான சூத்திரம். உங்கள் வருமானத்தை 3 பகுதிகளாக பிரியுங்கள். 50% தேவையான செலவுகள், அதாவது வீடு, உணவு, மின்சாரம், பயணம் போன்றவை. 30% விருப்ப செலவுகள், அதாவது சினிமா, டைனிங், ஷாப்பிங் போன்றவை. 20% சேமிப்பு மற்றும் முதலீடு ஆகியவை. இந்த 20% மிகவும் முக்கியமானது. அதுதான் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும். வாழ்க்கையில் எப்போது அவசரங்கள் நேரும் என்பதை யாரும் சொல்ல முடியாது. வேலை இழப்பு, மருத்துவ செலவுகள், குடும்ப அவசரங்கள் போன்றவை எடுத்துக்காட்டுகள். இதற்காக குறைந்தபட்சம் 3 முதல் 6 மாத வருமானம் அளவிற்கு EmergencyFund உருவாக்குங்கள். இதனை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற நேரங்களில் அதை தொட வேண்டாம். ஒரு சில கடன்கள் உதவியாக இருக்கும். ஆனால் பல கடன்கள் நம் வாழ்வை கட்டுப்படுத்தும் சக்தியாக மாறிவிடும். Credit card, instant loans இவ பணத்தை ஈர்க்கும் பேய்கள். அதிக வட்டி, திரும்ப கட்ட முடியாத நிலை, மன அழுத்தமே மிஞ்சும். அதிக வட்டியுள்ள கடன்கள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும். கடன் இல்லாமல் வாழ்ந்து காண்பிப்பதே ஒரு பெரிய வெற்றி. சிலருக்கு முதல் முதலீடு என்பது பெரிய தொகை வேண்டும் என்று தோன்றும். ஆனால் உண்மையில் Rs 500, Rs 1000 என்ற தொகைகளும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
SIP, systematic investment plan. இதில் மாதம் Rs 500 முதலீடு செய்தாலே போதும். PPF, ஒரு பாதுகாப்பான வரி விலக்கு வாய்ந்த முதலீடு. RD, FD போன்றவை சிறிய சேமிப்புகளுக்கு ஏற்றது. சமீபத்திய உலகில் ஒரு வருமானம் போதாத நிலை உள்ளது. எனவே உங்கள் ஸ்கில்ஸை மேம்படுத்துங்கள். Freelancing, online services, teaching, coaching, digital marketing, content creation இவை அனைத்தும் ஆரம்பத்தில் கூடுதல் உழைப்பு தேவைப்படும். ஆனால் உங்க வருமானத்தை உயர்த்தும். பணம் சம்பாதிப்பது முக்கியம். ஆனால் பணத்தை தக்க வைத்துக் கொள்வது அதைவிட முக்கியம். சிலர் Rs 20,000 சம்பாதித்தும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். சிலர் Rs 2,000 சம்பாதித்தும் நிதி இல்லாமல் தவிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? பணத்தின் மீது கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது. அதனால்தான் பணத்தை பற்றிய ஒவ்வொரு முடிவும் நிதானமான அறிவுடன் எடுக்க வேண்டும். நீங்க உங்கள் பண விவரங்களை ஒரு காகிதத்துல அல்லது எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கிங் ஆப்ல எழுதுங்க. எந்த கிழமையில அதிக செலவு நடந்தது? உங்க சப்ஸ்கிரிப்ஷன் சர்வீசஸ் எவை? உங்க இஎம்ஐகள் சின்ஷிமா இஎம்ஐகள் எல்லாம் கண்ட்ரோலில் இருக்கின்றனவா? இதை வாரம் ஒரு முறை பார்ப்பதனால் உங்கள் செலவை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்த முடியும். பணத்தை பத்தி பேசுங்க. குடும்பத்தோட, குழந்தைகளோட. பணம் என்பது டேபு இல்ல. பணம் பத்தி பேசக்கூடாதுங்கிறது பழைய யோசனை. இப்போது நாம் பணம் பத்தி பேசி பயிற்சி பெற வேண்டும். உங்கள் லைஃப் பார்ட்னருடன் ஒன்று திட்டமிடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே சேமிப்பு பழக்கம் கற்றுக் கொடுங்கள். பணத்தின் மதிப்பை அறிந்தால் அவர்கள் எதிர்காலத்தில் தவறுகள் செய்ய மாட்டார்கள். நண்பர்களே, பண நிர்வாகம் என்பது பெரியவர்களுக்கோ வங்கிகளுக்கோ மட்டுமல்ல. நாம் அனைவரும் எந்த அளவிலான வருமானம் இருந்தாலும் நம்மால் நம்முடைய பணத்தை சிந்தனையோடு நிர்வகிக்க முடியும். நீங்க இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்திருக்கிறீங்க என்பதே உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீங்க என சான்றாகும். பணத்தை நேசி அல்ல, அதை வழிநடத்தி வாழ்க்கையை நேசி. இப்போது உங்க வாழ்வில ஒரு மாற்றம் தேவை அப்படின்பதை உணர்கிறீர்களா? அப்படினால் இன்று முதல் ஒவ்வொரு ரூபாயையும் திட்டமிட்டு செலவிடுங்கள். நாளைய நீங்கள் இன்னைக்கு எடுத்த இந்த முடிவுக்கு நன்றி கூறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.